பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான கறவை மாடு வளர்ப்பு சிறப்பு தொடர்.
என்ன முத்தழகை இன்னும் காணோம்? வழக்கமா நாம தான் லேட் பண்ணுவோம், அவ சீக்கிரம் வந்துடுவா. இன்னைக்கு நாம ரெடியா இருக்கோம், அவளை காணுமே.
அக்கா, அக்கா.
அட வா முத்தழகு, இப்பதான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் என்னடா ஆளை காணோமேன்னு. ஏன் முத்தழகு என்ன ஆச்சு? உன் முகமே சரியில்லையே, ஒரே வாட்டமா இருக்கே, உடம்புக்கு எதுவும் முடியலையா புள்ள?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கேன்.
பின்ன ஏன் முத்தழகு லேட்டா வந்த? விவரங்களை தெரிஞ்சுக்க என்னை விட நீ தான் ஆர்வமா ஓடோடி வருவ. இப்ப என்ன ஆச்சு?
அக்கா, அது என்னமோ உண்மைதான். கறவை மாடை வாங்கணும்னு நான் தான் ஆசைப்பட்டேன். விவரங்க ஒன்று விடாம தெரிஞ்சுக்கிட்டு கறவை மாட்டை வாங்கி பண்ணையும் அமைச்சு பராமரிச்சுட்டு வரேன். ஆனா
ஆனா என்ன முத்தழகு?
கறவை மாட்டுக்கு தீவனம் கொடுக்கறதுல தான்க்கா இப்போ எனக்கு பிரச்சனையே.
தீவனத்துல என்ன பிரச்சனை உனக்கு?
அக்கா, என்னென்ன சத்துக்கள் உள்ள தீவனத்தை எப்ப எப்ப எவ்வளவு கொடுக்கணும், அதோட எப்படி கொடுக்கணும், இப்படி எந்த விவரமும் எனக்கு தெரியலக்கா. அது மட்டும் இல்லாம தீவனத்துக்கு ஆகிற செலவு இருக்கு பாருங்க, அதை நினைச்சா கூட எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குக்கா.
அட இவ்வளவுதான் உன் கவலையா?
என்னக்கா இம்புட்டு சுலபமா இவ்வளவுதானான்னு சொல்லிப்புட்டீங்க?
பின்ன இன்னைக்கு கால சூழ்நிலையில எம்புட்டோ புது புது தொழில்நுட்பங்கள் வந்துடுச்சு, அதை நாம சரியா தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்.
அக்கா புரிஞ்சு போச்சு. அப்படின்னா இப்ப நாம அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோமா?
ஆமா முத்தழகு, கறவை மாடுகளுக்கான தொழில்நுட்பங்கள் பத்தி சென்னை மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் முனைவர் எஸ். சரஸ்வதி அவங்க தான் கருத்துக்களை சொல்ல போறாங்க. கவனமா கேட்டுக்க.
கறவை மாடுகளுக்கான தொழில்நுட்பங்கள் என்று பார்க்கும் பொழுது முதலாவதாக கால்நடை வளர்ப்பில் தாது உப்புக்களின் பங்கு பற்றி பார்க்கலாம். கால்நடைகள் உட்கொள்ளும் தீவனப் பொருட்களில் தண்ணீர், மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள் மற்றும் உயிர்ச்சத்துக்கள் ஆகிய 6 வகை ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. கால்நடைகளுக்கு நாம் தினசரி பசுந்தீவனம், புண்ணாக்கு, தானியங்கள் மற்றும் தவிடு போன்றவற்றை தீவனமாக அளிக்கும் பொழுது மாவுச்சத்து, புரதச்சத்து மற்றும் கொழுப்புச்சத்து கிடைக்கிறது. ஆனால் இதில் கால்நடைகளுக்கு தேவையான அளவிற்கு தாது உப்புகள் இருப்பதில்லை. கால்நடைகளின் உடலமைப்பு 3 முதல் 5 விழுக்காடு தாது பொருட்களினால் ஆனது. ஏறத்தாழ 21 தாது சத்துக்கள் கால்நடைகள் உயிர் வாழ தேவை என்று கண்டறியப்பட்டுள்ளது. தேவைப்படும் எந்த தாது சத்தையும் கால்நடைகள் உடலால் தாமே உற்பத்தி செய்ய முடியாது என்பதால் தேவையான அளவு இவற்றை கால்நடைகளின் தீவனத்துடன் கலந்து கொடுப்பது மிகவும் இன்றியமையாததாகும். தாது உப்புகளில் calcium, phosphorus, magnesium, sodium, chlorine, potassium, கந்தகம் ஆகியவை அதிக அளவில் தேவைப்படுவதால் இவை பேரூட்ட தாதுக்கள், ஆங்கிலத்தில் மேக்ரோ மினரல்ஸ் எனவும், இரும்பு, தாமிரம், கோபால், தாமிரம், மாங்கனீஸ், துத்தநாகம், iodine, selenium, molybdenum, chromium, fluorine, vanadium, silicon, nickel, boron, காரியம், லித்தியம், ஆர்சனிக் ஆகியவை மிக குறைந்த அளவில் தேவைப்படுவதால் நுண் ஊட்டத் தாதுக்கள் எனவும் அழைக்கப்படுகிறது, அதாவது மைக்ரோ மினரல்ஸ். எலும்புகளின் வளர்ச்சிக்கு கால்சியம், பாஸ்பரஸ் இன்றியமையாததாகும். கன்று ஈன்றவுடன் பால் சுரக்கும் பொழுது கால்சியம் அதிக அளவு பால் உற்பத்திக்கு தேவைப்படுவதால் இரத்தத்தில் கால்சியம் குறைபாடு ஏற்படுவதால் பால் காய்ச்சல், மில்க் ஃபீவர் ஏற்படுகிறது. பாஸ்பரஸ் தாது பொருள் கறவை மாடுகளில் குறையும் பொழுது உடலில் எரிசக்தி வளர்ச்சிதை மாற்றத்தால் பாதிப்புகள் ஏற்படுகிறது. எனவே தசை மற்றும் பால் காம்பு திசுக்கள் கூட வலிமை இழந்து பால் காம்பு வழியாக வடியும் நோய் ஏற்படுகின்றது. இரும்புச்சத்து, தாமிரம் போன்ற தாதுக்கள் ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு தேவைப்படுகிறது. கருமுட்டை உருவாக்கவும் கிடேரிகள் வேகமாக வளர்ச்சியடையும் இனப்பெருக்கத்திறன் அதிகமாக்கவும் பாஸ்பரஸ் தேவைப்படுகிறது. தாது உப்புக்கள் அளித்தலின் பரிந்துரை என்று பார்த்தால் நாளொன்றுக்கு கிடேரி கன்றுகளுக்கு 15 முதல் 20 கிராம் கொடுக்கலாம். பால் வற்றிய மாடுகளுக்கு 25 முதல் 30 கிராம் கொடுக்கலாம். பால் கறக்கும் மாடுகள் மற்றும் சினை மாடுகளுக்கு 30 முதல் 40 கிராம் வரை தினமும் அளிக்கலாம். அடர் தீவனத்தில் சேர்க்கும் பொழுது 2% கலந்தோ அல்ல மற்ற தீவனங்களுடனும் கொடுக்கலாம். அடுத்த தொழில்நுட்பமாக ஹைட்ரோபோனிக்ஸ் பற்றி கூறலாம். ஹைட்ரோபோனிக்ஸ் என்பது மண்ணில்லாமல் விவசாயம் செய்யும் முறை. கிராமங்களில் நமது முன்னோர்கள் திருவிழா சமயங்களில் பயன்படுத்திய முளைப்பாரி தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டதுதான் ஹைட்ரோபோனிக்ஸ். முளை கட்டிய விதைகளை ட்ரேக்களில் கொட்டி அதிக வெளிச்சம் படாதவாறு வைத்து தண்ணீர் தெளித்து வந்தால் அந்த விதைகள் முளைக்கும். 8 நாட்களில் நாற்றுகளாக இருக்கும் நிலையில் அதை எடுத்து தீவனமாக பயன்படுத்தலாம். அவ்வாறு பயன்படுத்தும் பொழுது அதிக அளவில் பசுந்தீவனங்களை குறைந்த நிலப்பரப்பு மற்றும் குறைந்த கால அளவில் உற்பத்தி செய்ய முடியும். மண்ணில்லா தீவன பயிரின் இலை, வேர், விதை பகுதி என மூன்றையும் கால்நடைகள் நன்றாக உண்ணும். கால்நடைகள் இந்த முறையில் உற்பத்தி செய்யும் தீவனங்களை முதலில் குறைந்த அளவில் எடுத்துக்கொள்ளும். மேலும் இந்த தீவனங்களை தொடர்ந்து உண்பதால் அதன் உண்ணும் விகிதமும் அதிகரிக்கும். பூச்சிகளின் தாக்கம் மற்றும் பூச்சி மருந்துகள் உபயோகம் வெகுவாக குறையும். ஏனெனில் பசுந்தீவனங்கள் கட்டுப்பாடான சூழ்நிலையில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த முறையில் ஆண்டு முழுவதும் பசுந்தீவனங்கள் கிடைப்பதினால் அவற்றை கால்நடைகளுக்கு எல்லா நாட்களிலும் வழங்கலாம். மண்ணில்லா முறையில் உற்பத்தி செய்யும் பசுந்தீவனமானது ஆண்டு முழுவதும் ஒரே மாதிரியான சீரான தரம், சுவை, சத்துக்கள் நிறைந்து காணப்படும். கல், மண், தூசி, பூச்சி, மருந்துகள் ஆகியவை இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக அசோலா. அசோலா ஒரு சிறந்த பசுந்தீவனமாகும். அசோலாவை வளர்ப்பதற்கு ஒரு குழிக்கு செங்கல் 30 முதல் 40 கற்கள் தேவை. செம்மண் 30 கிலோ, புதிய சாணம் 3 கிலோ, சூப்பர் பாஸ்பேட் 30 கிராம், அசோலா விதையானது 300 முதல் 500 கிராம், சில்பாலின் பாய், பாயினுடைய நீளம் 2.5 மீட்டர், அகலம் 1.5 மீட்டர் மற்றும் சாக்குகள் தேவை. அதை எவ்வாறு உற்பத்தி பண்ணலாம் என்றால், மரத்தின் நிழலும் வெயிலும் கலந்த சுத்தமான இடத்தில் 6 அடி நீளமும் 3 அடி அகலமும் மற்றும் 1 அடி ஆழமும் இருக்குமாறு குழி தோண்ட வேண்டும். புல் பூண்டுகள் வளர்ப்பதை தடுக்க சாக்கினை குழியில் பரப்பிவிட்டு செங்கற்களை குறுக்குவாட்டில் குழியை சுற்றி வைக்க வேண்டும். இதன் மீது சில்பாலின் பாயை சீராக பள்ளமாறு இருக்குமாறு பரப்ப வேண்டும். சில்பாலின் பாய் மீது 30 கிலோ செம்மண்ணை சமமாக பரப்ப வேண்டும். புதிய சாணம் 3 கிலோவை நீரில் கரைத்து ஊற்ற வேண்டும். பிறகு 30 கிராம் சூப்பர் பாஸ்பேட் நீரில் கரைத்து ஊற்ற வேண்டும். தண்ணீரின் அளவு குழியில் 10 சென்டிமீட்டர் உயரம் வரும் வரை சுமார் 7 முதல் 10 குடம் குடிநீர் ஊற்ற வேண்டும். கடைசியாக 250 முதல் 500 கிராம் சுத்தமான அசோலா விதைகளை குழியில் போட வேண்டும். பிறகு லேசாக அதன் மீது நீர் தெளிக்க வேண்டும். விதைத்த 15 நாட்களில் அசோலா வளர்ந்து அறுவடைக்கு தயாராக இருக்கும். 500 கிராமிலிருந்து 1 கிலோ வரை ஒரு நாளைக்கு அறுவடை செய்யலாம். அசோலா பராமரிப்பு என்று பார்த்தால் 5 நாட்களுக்கு ஒரு முறை 2 கிலோ புதிய சாணம் 10 கிராம் சூப்பர் பாஸ்பேட் நீரில் கரைத்து குழியில் ஊற்ற வேண்டும். 1/3 பங்கு நீரை 10 நாட்களுக்கு ஒரு முறையும் 1/3 பங்கு செம்மண்ணை மாதம் ஒரு முறையும் மாற்ற வேண்டும். அசோலா விதைகளை தவிர அனைத்து பொருட்களையும் 5 மாதத்திற்கு கலக்கிவிட வேண்டும். தினமும் குழியிலுள்ள அசோலாவை கலக்கிவிட வேண்டும். பசுமையான அசோலாவை மாடுகளுக்கு 800 கிராம் ஒரு நாளைக்கு என்ற வீதம் கொடுக்கலாம். அசோலா சாகுபடிக்கு ரூபாய் 500 முதல் ரூபாய் 700 வரை செலவாகும். ஆனால் பால் உற்பத்தி பெருக்குவதால் ரூபாய் 3500 முதல் ரூபாய் 4500 வரை ஒரு பசுவிற்கு ஆண்டுக்கு கூடுதலாக லாபம் கிடைக்கும். எனவே அசோலாவை கால்நடைகளுக்கு தீவனமாக பயன்படுத்தி கூடுதல் லாபம் அடையலாம். அடுத்து ஊறுகாய் புல் தயாரிக்கும் தொழில்நுட்பம். நமக்கு கிடைக்கும் அதிகப்படியான பசுந்தீவனத்தை வீணாக்காமல் சேமிக்க ஏற்ற ஒரு சிக்கனமான சிறந்த தொழில்நுட்பம் ஊறுகாய் புல் ஆகும். குறைந்த செலவில் குழிகள், சிமெண்ட் தொட்டிகள் அல்லது ஊறுகாய் புல் உற்பத்திக்கான சாக்குகளை பயன்படுத்தி காற்று புகாத அமைப்புகளை ஏற்படுத்தி பசுந்தீவனத்தை சேமித்து ஊறுகாய் புல் தயாரித்து வறட்சி காலத்தில் கால்நடைகளுக்கு தீவனமாக அளிக்கலாம். ஊறுகாய் தீவனத்தை சைலேஜ் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது.
ஊறுகாய் புல்லினுடைய நன்மைகள்: தீவன பயிர்களின் ஈரப்பதம் பாதுகாக்கப்படுவதால் பசுந்தீவனத்தின் தன்மை மாறுவதில்லை. கடினமான தண்டு மற்றும் முற்றிய புல்லை கூட ஊறுகாய் புல்லாக மாற்றுவதன் மூலம் அவை மென்மைப்படுத்தப்படுகின்றன. ஊறுகாய் புல்லை 9 முதல் 12 மாதங்கள் வரை கெட்டு போகாமல் பாதுகாக்கலாம். ஊறுகாய் புல் தயாரிக்க உகந்த பசுந்தீவனங்க பயிர்கள் என்று பார்த்தால் தீவனச்சோளம், தீவன மக்காச்சோளம், கம்பு நேப்பியர், ஒட்டுப்புல். ஊறுகாய் புல் தயாரிப்பதற்கான வழிமுறைகள்: தேர்ந்தெடுக்கப்பட்ட பசுந்தீவன ரகங்களை மானாவாரியாக வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை காலங்களில் பயிரிட வேண்டும். தீவன சோளத்தின் கதிர்கள் பால் பருவத்திலே அறுவடை செய்யப்பட வேண்டும். அறுவடை செய்த தீவன சோளத்தை வயலிலேயே 1 முதல் 2 மணி நேரம் உலரவிட வேண்டும். உலரவிடப்பட்ட தீவனத்தை சிறு சிறு கட்டிகளாக வெட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இச்சிறு கட்டுகளை ஊறுகாய் புல் தயாரிப்பதற்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள குழிகளில் அடுக்கடுக்காக நிரப்ப வேண்டும். அடுக்கடுக்காக நிரப்பும் பொழுது அடுக்குகளை நன்கு மிதித்து இடையில் உள்ள காற்றை வெளியேற்றுவது மிகவும் அவசியம். 1 டன் தீவன பயிருக்கு 20 கிலோ சர்க்கரை ஆலை கழிவு, அதாவது மொலாசஸ் என்றழைக்கப்படும் 8 கிலோ சாதாரண உப்பு தூவ வேண்டும். மொலாசஸ் கிடைக்காத நிலையில் விவசாயிகள் வெல்லப்பாகினை டன் ஒன்றுக்கு 20 கிலோ என்று பயன்படுத்தலாம். சைலேஜ் குழிகள் நிரப்பியவுடன் தரைமட்டத்திற்கு மேல் 1 முதல் 2 அடி வரையில் தீவன சோளத்தை அடுக்கி அதன் மேல்புறத்தை தீவன சோளம் கொண்டே கூம்பு வடிவில் அமைக்க வேண்டும். குழிகளில் கூம்பு அமைத்து அதன் மேல் பாலித்தீன் தாள் அல்லது புல் கொண்டு மூடி அதன் மேல் மண் கொட்டி காற்று புகாமல் அடைக்க வேண்டும். பொதுவாக ஊறுகாய் புல்லை மழைக்காலங்களில் தயாரிக்கும் சூழல் இருப்பதால் மழை நீர் உட்புகாதவாறு மேலும் மண் கொட்டி விரிசல் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பதப்படுத்தப்பட்ட ஊறுகாய் புல் 3 மாதங்களுக்கு பிறகு கால்நடைகளுக்கு கொடுப்பதற்கு பதமாக இருக்கும். இவ்வாறு பதப்படுத்தப்பட்ட ஊறுகாய் புல்லை கறவை மாடுகளுக்கு நாள் ஒன்றுக்கு 20 முதல் 25 கிலோ என்ற அளவில் அளிக்கலாம். அடுத்த தொழில்நுட்பமாக தனுவாஸ் ஃபேம் 21. இதை கன்று ஈனுவதற்கு 3 வாரம் அல்லது 21 நாட்களுக்கு முன்பு பயன்படுத்த வேண்டும். 2 தேக்கரண்டி எதிர்மின் உப்பு 1, அதாவது 20 கிராம் மற்றும் 1 தேக்கரண்டி எதிர்மின் உப்பு 2 10 கிராம் அடர் தீவனத்திலோ அல்லது தவிட்டிலோ புண்ணாக்கிலோ நன்றாக கலந்து தினம் ஒரு முறை காலையிலோ அல்லது மாலையிலோ அளிக்க வேண்டும். தினமும் எதிர்மின் உப்புகளை அளிக்க நேரத்தை மாற்றக்கூடாது. கறவையில் இருக்கும் மாடு, செம்மறியாடு, வெள்ளாடு, பன்றிகளுக்கு இதை பயன்படுத்தக்கூடாது. அடுத்தாக தனுவாஸ் கிராண்ட். தனுவாஸ் என்பது தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தை குறிக்கிறது. கிராண்ட் என்பது ஆங்கில சொல். அதில் ஜி என்பது குரூயல், ஆர் என்பது ரூட்டட், ஏ என்பது அடிட்டிவ், என் என்பது நரிஷ்மெண்ட், டி என்பது டிராப்ஸ். வடிகஞ்சி சார்ந்த தீவனத்தில் சேர்த்து அளிக்கும் ஊட்டச்சத்து மருந்தாகும். இது ஓர் நீர்த்த கரைசலான மருந்தாக கிடைக்கிறது. இம்மருந்து நாம் மாடுகளுக்கு அளிக்கும் தீவனத்தில் இல்லாத நுண்ணூட்டச்சத்துக்களை மட்டுமே கொண்டது. இந்த அரிய ஊட்டச்சத்து மருந்தை அளிப்பதனால் நுண்ணுயிரிகள் பெருகி எண்ணிக்கை அதிகரிக்கின்றது. தனுவாஸ் கிராண்டினுடைய பயன்பாடு: தனுவாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்து செரிமானத்தை அதிகப்படுத்தி மாட்டின் பசித்தன்மையை அதிகரிக்கிறது. மாடுகளின் உடல் ஆரோக்கியம் பேணி காக்கப்பட்டு அதனுடைய தோலின் தன்மையும் பளபளக்கிறது. அதிக அளவு தானியங்களை மாவு வகைகளாகவோ அல்லது வேக வைத்தோ கொடுக்கும் பொழுது அசையூன் வயிற்றில் பிரச்சனைகளை உருவாக்கி மித தீவிர அசையூன் வயிற்று அமில நோயை உண்டாக்குவதை தடுக்கிறது. மித தீவிர அசையூன் வயிற்று அமில நோயால் பாதிக்கப்பட்ட மாடுகளுக்கு ஏற்படும் மூச்சு வாங்குதலை சரி செய்கிறது. கறவை மாடுகளுக்கு வழங்குதல் குறித்த வழிமுறைகள்: ஒரு பாட்டிலில் ஒரு மாட்டிற்கு தேவையான தனுவாஸ் கிராண்ட் ஊட்டச்சத்து 10 மில்லி வீதம் தினமும் காலை மற்றும் மாலையில் கொடுக்க மொத்தம் 600 மில்லி உள்ளது. தனுவாஸ் கிராண்ட் டானிக் உள்ள பாட்டிலை நன்றாக குலுக்கிய பிறகு உபயோகப்படுத்த வேண்டும். மாடு உண்ணும் பொழுது ஒரு முறை தனுவாஸ் கிராண்ட் டானிக் கலந்த தீவனம், ஊற வைத்த அரிசி கஞ்சி, புளித்த நீர், கழநீர் ஆகியவற்றை நன்கு கலக்கிவிட வேண்டும். உபயோகித்த பின் காலி பாட்டில்களை மாடுகளின் அருகாமையில் போடக்கூடாது. மேலும் பாதுகாப்பான முறையில் அப்பைகளை அப்புறப்படுத்துதல் அவசியம். தனுவாஸ் கிராண்ட் டானிக்கை அறை வெப்பநிலையில் பாதுகாக்கலாம். தயாரிக்கப்பட்ட தினத்திலிருந்து 6 மாதங்கள் வரை தனுவாஸ் கிராண்ட் டானிக்கை பயன்படுத்தலாம். அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, கறவை மாடு வளர்ப்பில் உள்ள புதிய தொழில்நுட்பங்களையும் கறவை மாட்டு பண்ணை தொழிலுக்கு ஏற்ற உபகரணங்களையும் பயன்படுத்தி அதிக லாபம் பெற்று பொருளாதாரத்தை முன்னேற்றி வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன முத்தழகு, கறவை மாடுகளுக்கான தொழில்நுட்பங்கள் பத்தி சென்னை மாதவரம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழக விரிவாக்க கல்வி இயக்குநரக பேராசிரியர் முனைவர் எஸ். சரஸ்வதி அவங்க சொன்ன தகவல்களை கேட்டுக்கிட்டியா?
அக்கா, நல்லாவே கேட்டுக்கிட்டேன். கறவை மாடுகளுக்கு தாது உப்புகள் நிறைஞ்ச தீவனத்தை நாம கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன்.
அதோட பசுந்தீவனத்தை நாமளே உற்பத்தி செய்யறதுனால நமக்கு செலவும் குறையுது. அது மட்டும் இல்லாம அதை எப்படி உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க.
ஆமாக்கா, இப்போ நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்க சொன்ன இந்த தொழில்நுட்பங்களை என்னோட பண்ணையில கடைபிடிச்சு கறவை மாடு வளர்ப்புல எப்படி லாபத்தை பாக்குறேன்னு பாருங்க.
அப்பாடா, வாட்டமா வந்த உன் முகம் இப்பதான் மலர்ந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு.
அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
பருவநிலை மாற்றத்தால் பெய்யும் கனமழையினால் கறவை மாடு வளர்ப்பில் ஏற்படும் பாதிப்புகளும் தீர்வுகளும். அண்மை காலங்களில் புவி வெப்பமடைதல் காரணமாக பருவநிலை மாற்றம் மற்றும் அதன் தாக்கங்களை சந்தித்து வருகிறோம். நகரமயமாக்குதல், தொழில்மயமாக்குதல், காடுகளை அழித்தல், சுற்றுச்சூழலை அழித்து பொருளாதார வளர்ச்சியை அடைதல் போன்ற காரணிகள் காலநிலை மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன.
இதனால் விவசாயிகள் மற்றும் அனைத்து தரப்பினரும் கடும் பாதிப்பிற்கு உள்ளாகின்றனர். குறிப்பாக கால்நடைகள் தீவன தட்டுப்பாடு, காலநிலை மாற்ற நிகழ்வுகளான அதிக வெப்பம் மற்றும் குளிர் அலைகளினால் ஏற்படும் உடல்நல பாதிப்பு, நோய் தொற்று மற்றும் போதுமான நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமை போன்ற முக்கிய காரணங்களால் பெரிதும் பாதிக்கப்படுகின்றன. மேலும் நோய் தாக்கத்தினால் கால்நடைகளின் வாழ்நாளும் குறைகின்றது. கால்நடைகள் சார்ந்த நுகர்பொருட்களை உற்பத்தி செய்வதும் இத்தகைய சூழலில் சவாலாக உள்ளது. காலநிலை மாற்றத்தால் விவசாயிகள் எதிர்கொள்ளும் சவால்களை பற்றி தெரிந்து கொள்வோம். அதிகமான மழை பொழிவால் மாடுகளுக்கு நோய் தாக்குதல் ஏற்படுகிறது. கால் குளம்பு பாதிக்கப்படுதல், மடிநோய் ஏற்படுதல் ஆகியவை மருத்துவ செலவை அதிகரித்து பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகின்றன. மழைக்காலங்களில் மாடுகள் தீவனம் எடுக்காமல் இருத்தல், தண்ணீர் அருந்தாமல் இருத்தல் போன்ற நிகழ்வுகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக புற்கள் மற்றும் பசுந்தீவனங்கள் மழைக்காலங்களில் ஈரப்பதத்துடன் இருக்கும் என்பதால் மாடுகள் அவற்றை உட்கொள்ள விரும்புவதில்லை. தரை ஈரமாக இருப்பதால் மாடுகள் சற்று நேரம் படுத்து அசை போடுவதற்கும் கடினமாக இருக்கிறது. இவ்வகை பாதிப்பினால் பால்வரத்து குறைந்து நேரடியான பாதிப்பு ஏற்படுகிறது. மரத்தடி நிழலும் மண் தரையிலும் மாடுகளை வைத்து பராமரித்து வருவதால் தொடர் மழைக்காலங்களில் மர நிழலை மட்டும் நம்பி கால்நடைகளை பராமரிக்க முடியாது. எனவே கொட்டகை வசதி மாடுகளுக்கு மிக முக்கியமாகும். மாட்டின் இருப்பிடத்தை சுத்தம் செய்வதும் சாணத்தை சேகரிப்பதிலும் மிகுந்த சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் மழையின் பாதிப்பை சரி செய்ய முன்னிறுத்தப்படும் உத்தியானது நீர் மேலாண்மை, தீவன மேலாண்மை, உள்கட்டமைப்பு மேலாண்மை, கால்நடையின் ஆரோக்கியத்தை பேணுதல் போன்றவற்றை உள்ளடக்கியதாகும். உயர்த்தப்பட்ட காற்றோட்டமான கொட்டகை அமைப்புகளை உருவாக்க வேண்டும். வறண்ட மற்றும் ஆரோக்கியமான சூழலை கொட்டகைகளில் பராமரிக்க இது உதவும். கூடுதலான கொட்டகை வசதி இருத்தல் மழையின் பாதிப்பை மேலும் எதிர்கொள்ள உதவும். மேலும் கொட்டகைகளை சுற்றி நீர் தேங்குவதை தடுக்க பயனுள்ள வடிநீர் அமைப்புகளை நிறுவ வேண்டும். மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை பண்ணைகளில் உருவாக்க வேண்டும். ஏனெனில் அதிக மழை பெய்யும் நேரங்களில் தண்ணீரை சேகரித்து வறண்ட காலங்களில் பண்ணையின் நீர் தேவையை பூர்த்தி செய்யலாம். நீர்பிடிப்பு இல்லாத பகுதிகளில் இதன் முக்கியத்துவம் அதிகம். மழைநீர் சேகரிப்பு அமைப்பின் மூலம் பண்ணையில் நீர் தேங்குவதை தடுக்க முடியும். கொசுக்கள் மற்றும் ஈக்கள் உற்பத்தியை குறைக்க முடியும். கனமழையின் போது பசுந்தீவனம் ஈரமாவதால் கால்நடைகள் அதனை உட்கொள்ள விரும்புவதில்லை. ஆதலால் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை போன்று ஊறுகாய் புல் அமைப்பையும் உருவாக்கி தீவன மேலாண்மை செய்ய வேண்டும். வறண்ட காலத்திலும் கனமழை நேரத்திலும் ஊறுகாய் புல் மிகவும் அவசியம்.
மழையினால் சில பயிர்கள் மற்றும் பசுந்தீவனம் பாதிப்படைந்தால் பண்ணையின் தீவன தேவையை பூர்த்தி செய்ய ஊறுகாய் புல் உதவும். ஊறுகாய் புல் அமைப்பை தண்ணீர் கலந்து கெட்டுப்போகாமல் இருக்க பாதுகாப்பான இடத்தில் அமைக்க வேண்டும். கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்களை பண்ணையில் பாதுகாக்க ஒரு தனி அறையை ஏற்படுத்துதல் அவசியம். இது தீவனத்தின் தரத்தை எதிர்பாராத சூழ்நிலைகளிலும் பாதுகாக்க உறுதி செய்யும். முக்கியமாக இந்த அறை நீர் புகாமலும் பூச்சி எதிர்ப்பு தன்மையுடையதாகவும் இருத்தல் வேண்டும். அவ்வாறாக இல்லாமல் மழைக்காலங்களில் தீவனத்தை ஈரமான நிலையில் சேமித்து வைத்திருந்தால் அது கெட்டுப்போவதற்கு வழிவகுத்து கால்நடைகளுக்கு உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும். தீவன சாகுபடியில் இயற்கை உரங்களை பயன்படுத்த வேண்டும். இது மண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் அதீத மழை நேரத்தில் மண் அரிப்பை குறைக்கும். வழக்கமான சுகாதார சோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலம் மடிநோய் மற்றும் கால்குழம்பு நோய் ஏற்படுவதை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து தடுக்க இயலும். மழைக்காலங்களில் நோய் எதிர்ப்பு சக்தி குறைய வாய்ப்பு உள்ளது. ஆதலால் அனைத்து கால்நடைகளுக்கும் நோய் தடுப்பு மருந்துகள் மற்றும் தடுப்பூசிகளை பயன்படுத்துவது கால்நடைகளை மழையினால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து காக்க உதவும். காலநிலை தொடர்பான நிகழ்வுகளால் ஏற்படும் இழப்புகளை காப்பீடு செய்வதன் மூலம் ஈடு செய்ய முடியும். ஆதலால் அனைத்து கால்நடை விவசாயிகளும் தங்கள் பண்ணையில் உள்ள கால்நடைகளுக்கும் காப்பீடு செய்ய வேண்டும். சாணங்களை கொட்டகையிலிருந்து அன்றாடம் சேகரிக்க வேண்டும். முக்கியமாக மழை நேரங்களில் இதனை கடைபிடிக்க வேண்டும். பண்ணையில் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காமல் சாண சேமிப்பு வசதிகளை கட்டாயம் உருவாக்க வேண்டும். கொசு மற்றும் ஈக்கள் பண்ணையில் உருவாவதை தடுக்க முடியும். சாணங்களை சேமிக்கும் அமைப்பிற்குள் மழைநீர் செல்லக்கூடாது. இவ்வாறான அமைப்பு இயற்கை உரம் தயாரிப்பிற்கு உதவும். பால் பண்ணையில் காலநிலை மாற்றங்களை தாங்கக்கூடிய உள்கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கான செலவை ஈடுகட்ட விவசாயிகள் தயிர், நெய், வெண்ணெய் போன்ற மதிப்பு கூட்டிய பொருட்களை உற்பத்தி செய்து விற்பனை செய்யலாம். இந்த உத்திகளை கறவை மாட்டு பண்ணையில் செயல்படுத்துவதன் மூலம் பருவநிலை மாற்றங்களால் ஏற்படும் பாதிப்புகளை சிறப்பாக கையாள முடியும். மேலும் கால்நடைகளின் நலம் மற்றும் உற்பத்தி திறனின் நிலைத்தன்மையை உறுதி செய்ய இயலும். இதன் மூலம் கால்நடை வளர்க்கும் விவசாயிகளின் பொருளாதாரம் மேம்படும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை,
ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா, அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? மாட்டினாலே வந்த பலன் கொஞ்சமா? அவை மிகுந்திருந்தால் நாட்டில் என்ன பஞ்சமா? கூட்டலாக கூட்டுகின்ற கால்நடையே, எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே, எந்த குறையில்லாமல் தொடர்ந்து வரும் நன்மையே. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை பெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.